عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. وقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் விருந்தினர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், நீங்கள் எல்லாம் உம்ரா செய்வதற்காக நாம் செல்ல இருக்கின்றோம். உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு பிரத்யேகமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வ அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜையும் உம்ராவையும் பரிபூர்ணமான முறையில் அல்லாஹுக்காக வேண்டி செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன குர்ஆனில? உம்ரா செய்யக்கூடியவர்களே, ஹஜ் செய்யக்கூடியவர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி முழுமையான முறையில் நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா. அப்போ முதலில் நம்முடைய உள்ளத்துல என்ன நியத்தை வைக்கணும்? யா அல்லாஹ், உனக்காக வேண்டிதான் செய்கிறோம் யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளையின் அடிப்படையில் செய்கிறோம் யா அல்லாஹ் என்ற நியத்தை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ்வினுடைய கட்டளை. இப்ப இந்த உம்ரா என்ற அந்த பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது இதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் உம்ரத்து லில் உம்ரா கஃபாரத்து லிமா பைனஹுமா. ஒரு அடியார் ஒரு உம்ரா செய்கிறார் என்று சொன்னால் அடுத்த உம்ரா செய்யக்கூடிய பாக்கியம் நசீபில் கிடைக்கிறதோ அதுவரை இடைப்பட்ட காலங்களில் நாம் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த உம்ரா செய்வதன் மூலமாக நமக்கு என்ன லாபம்? அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். அவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு நமக்கு கொடுக்கப்படுது. பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா நம்ம எங்க போக முடியும்? சொர்க்கத்துக்கு போக முடியும். அவ்வளவு ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கிறார். இந்த உம்ரா மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய சிறப்பு, நம்மளுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் உம்ரா செய்யக்கூடியவர்களுடைய சிறப்பு அவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. யாரு? அல்லாஹ்வுடைய பட்டாளம். யார் உம்ராவுக்கு புறப்பட்டு விட்டார்களோ இவர்கள் அல்லாஹ்வுடைய பட்டாளம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவர் அல்லாஹ்வுடைய விருந்தினர் என்று சொல்றாங்க, இவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில இருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. இப்படியான பல சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இவ்வளவு பெரிய மகத்துவம். இன்னொரு மகத்துவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹாஜ் வல் முஅத்தமிர் முஸ்தஜாபத்து லஹு. நீங்க கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கபூலாக்குறான். இவ்வளவு பெரிய வாக்கியம் பாருங்க. உம்ராவுக்கு மேற்கொள்ளக்கூடியவர்கள் பிரார்த்தனை செய்தால், துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஏனென்றால் நீங்கள் செல்லக்கூடிய இடம் எங்க? இப்ராஹிம் நபி கேட்டு அழுது கேட்ட துஆவை அல்லாஹ் உடனடியாக கபூலாக்கணும். அன்னைக்கு யார் இருந்தா? மக்கள் எல்லாம் இந்த காபத்துல்லாஹ் வரக்கூடிய நசீபக்கூடிய அல்லாஹ்னு கேட்டாங்க. அந்த துஆவுடைய பலன் தான் இன்றைக்கு அல்லாஹ் தஆலா நம்மை போக வைத்திருக்கிறான். அவ்வளவு பெரிய நசீபை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப அந்த இடத்துல கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த பயணம் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் எல்லா ஊருக்கும் போற மாதிரி இங்க போக முடியாது. இந்த பயணம் மேற்கொண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்ராமுடைய நியத்தோட தான் நம்ம போகணும். நியத்து எப்படி நியத்து வைக்கணும்? அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன், யா அல்லாஹ் உனக்காக வேண்டி உம்ரா செய்ய நாடி விட்டேன் என்ற நியத்தை நம்ம மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். இது வைக்க வேண்டிய சரியான இடம் நம்ம குவைத்திலிருந்து ஜித்தா போவோம். ஜித்தா இறங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எலம்லம் என்ற மீகாத் வரும். பிளைட்ல விமானிகள் அறிவிப்பாங்க. அந்த இடத்துல நம்ம தூங்கிறாம அப்பதான் எல்லாரும் சரியான முறையில அல்லாஹும்ம லப்பைக் உம்ரத்தன் என்று சொல்ல வேண்டும். இது அல்லாஹ்வுடைய தூதர் உலகத்தில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் இந்தியாவுடன் யார் வந்தாலும் எங்க செய்யணுமா? எலம்லம் என்ற இடத்துல தான் மீகாத்துல நீயத்தை கண்டிப்பா வைக்கணும். அப்ப நீயத்தை வைச்ச பிறகு நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? இதுதான் மிக முக்கியமான அம்சம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க யாரா மனித நீயத்தை வச்சுட்டீங்கன்னா உங்க நாவுல என்ன வரணும் தெரியுமா? அல்லாஹ் லப்பை அல்லாஹும்ம லப்பை லப்பை லா ஷரீக லக் லப்பை இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கல் முல்க் லா ஷரீக லக். யா அல்லாஹ், உன்னுடைய சன்னிதானத்துக்கு வந்து விட்டோம் யா அல்லாஹ், உன் அழைப்பை ஏற்று வந்து விட்டோம் யா அல்லாஹ், லா ஷரீக லக், உனக்கு எந்த இணையும் கிடையாது யா அல்லாஹ், நீதான் படைத்தவன், நீதான் உணவளிப்பவன், நீதான் பாதுகாப்பவன், நீ உலகத்தினுடைய புகழ் புகழ்ச்சி ஆட்சி அதிகாரம் எல்லாத்திற்கும் சொந்தக்காரன் நீ மட்டுமே யா அல்லாஹ் என்ற இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் எங்க செல்லணும். மக்கா நகரத்தில் ஹரமுள்ள போற வரைக்கும் நம்ம நாவுல வரக்கூடிய ஒரே வார்த்தை என்ன? இந்த தல்பியா முழக்கத்தோடு தான் போகணும். இப்ப நீங்க சொல்ல ஆரம்பிக்க விடணும். பிளைட்ல போகும்போது, குவைத்துல இறங்கும் போது, குவைத்தை விட்டு ஜித்தால இறங்கும் போது, பிளைட்ல நீங்க போகும் பொழுது, மக்காவுக்கு போகும்போது, ஹரம் ஷரீஃப் உள்ள போற வரைக்கும் நம்முடைய நாவுகளை வர வேண்டிய ஒரே வார்த்தை லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக் லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக்கல் முல்க். இந்த தல்பியா ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க இந்த தல்பியாவை சொன்னா நீங்க கேட்கிற எல்லா பொருட்களுமே திரும்ப சொல்லுது. நாளைக்கு இவைகளெல்லாம் உங்களுக்கு மறுபடியும் என்ன செய்யும்? சாட்சி சொல்லும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அல்லாஹ்வினுடைய விருந்தினர்களே, நாம் மிகப்பெரிய உயர்வுமிக்க ஒரு இபாதத்தை நோக்கி பயணம் மேற்கொள்கின்றோம். மிகப்பெரிய பொறுமையை கையாளணும். நாம் சொன்ன வார்த்தைகளை மனசுல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க நேரம் கிடைக்கும் போதுதான் தஸ்பீஹை சொல்ல வேண்டும். அமீர் வர்றாங்க, கூட வர்றாங்க, அவங்க எப்படி சொல்றாங்களோ அது போன்று நாம நடந்து கொள்ளணும். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் போகணும். ஜித்தால இறங்கின பிறகு எல்லாரும் லக்கேஜ் எடுத்து எல்லாரும் ஒன்று இணைந்து தான் பஸ் நமக்கு வரும். அந்த பஸ்ல நம்ம எல்லாரும் ஒன்னா போகணும். ஒரு நபர் வரவில்லை என்றாலும் பஸ் போகாது. எனவே அனைவரையும் நாம் என்ன செய்யணும்? அழைத்து கொண்டு செல்லணும். ஒருவர் மற்றவருக்கு உதவிகரமாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், தஆவுன் அல் பிர்ரி வ தக்வா, நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் நன்மையிலும் சரி இறையச்சத்திலும் சரி உதவி செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த அடிப்படையில நம்ம சகோதரத்துவமா செல்லணும். அங்க போன பிறகு துவாவை மறந்துடாதீங்க. நமக்காக, நம்முடைய குடும்பத்தினர்களுக்காக, நம்ம நாட்டுக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, எல்லாத்திற்காக என்ன செய்யணும்? கண்டிப்பா துவா செய்யணும். அல்லாஹ் துவா கபூலாக்கக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய உம்ரா அங்க போன பிறகு ஆலிம்கள் மூலியமாக இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்வோம்? உம்ரா செய்ய அழைக்க செய்வோம். அங்கே உங்களுக்கு உம்ரா செய்யக்கூடிய வழிமுறைகள் சொல்லி தரப்படும் இன்ஷா அல்லாஹ். மனசுல பதிவு வச்சுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய இந்த பயணத்தை முழுமையான முறையில் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் தஆலா இந்த பயணத்தை நமக்கு லேசாக ஆக்கி வைத்து முழுமையான முறையில் இந்த உம்ராவை முழுமையான முறையில் இறைவன் ஏற்று நமக்கு வெற்றியை வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்து அல்லாஹ் வாக்கு.
இது எங்க கட்டுப்பாட்டுக்கா? வா.